ஆ வணக்கம் மக்களே. ஸோ இப்போ நீங்கள் ரெண்டாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், இப்போது நம்ம ஊரில் எத்தனையோ செய்திகள் பார்க்குறோம். லஞ்சம் வாங்குறாங்க, அதே மாதிரி ஊழல் பண்ணிட்டாங்க, அவங்க சிறைக்கு போகிறாங்க, இத்தனை கைது பண்ணிட்டாங்க. இப்போ எத்தனையோ ஆஃபீஸ் கவர்மெண்ட் ஆஃபீஸில், அரசு ஊழியர் அரசு அலுவலகத்தில், சார் பதிவு அலுவலகம் அப்படி இப்படி நிறைய கேள்விப்படுறோம். டிராஃபிக் போலீஸு போலீஸு அது இதுன்னு எல்லாத்துலேயும் கேள்விப்படுறோம். அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க, படி பணியிடை நீக்கம் பண்ணிக்கிறாங்க, இப்போ டெம்பரவரியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் அவங்கள வந்து திரும்பவும் அதே வேலைக்கு வர்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அரசியலும் இதே தான் நடக்குது. ஊழல்வாதிகள் வந்து நிரூபிச்சோ இதை திரும்ப ஜெயிலுக்கு போய்ட்றாங்க, ஃபைன் கட்டிட்டு திரும்ப வெளியே வர்றாங்க, இதெல்லாம் நடக்குது. ஸோ இதெல்லாம் என்ன விதத்தில் ஒரு நியாயம்ங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இப்போ ஒருத்தர் தப்பு பண்ணிக்கிறீங்க, தப்புக்கான தண்டனையை கொடுத்துட்றீங்க, ரைட்டு. திரும்பவும் அதே இடத்துக்கு திரும்ப வர்றதை நான் தப்புன்னு சொல்கிறேன். நான் வந்து வெளியே வர்றதெல்லாம் தப்புன்னு சொல்லல. திரும்பவும் அதே இடத்துக்கு வர்றதுக்கு உங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னு தெரியும், ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஒரு அலுவலகத்தில், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு வேலையில் இருக்கிறீங்க, பெரிய இடத்துல இருக்கிறீங்க, நீங்கள் தப்பு பண்ணி மாட்டிக்கிறீங்க. திரும்பவும் போயிட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப அதே இடத்துக்கு வர்றீங்க, இல்லை வந்து நீங்கள் இது பண்ணுறீங்க, இல்லை வந்து அந்த இடத்துக்கு வேறு ஒருத்தர் வர்றாங்க. இப்போ வந்து நீங்கள் தான் போட்டு கொடு, வேற ஒருத்தர் போ வெளியே பொதுமக்கள் தெரிஞ்சிருது இவங்க தான் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, எதனால லஞ்சம் கொடுக்குறக்கான முக்கியமான இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து இழுத்தடிக்கிறதா முக்கால்வாசி காரணம். நீ போயிட்டு நாளைக்கு வா, நாளைக்கு வா அப்படிங்கையில, அதே மாதிரி இப்போ ஏதோ ஒரு க கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு ஏதோ ஒரு வேலைக்கு போகையில் திரும்ப அதே அதிகாரி அங்கே இருக்கையில் உன்னை நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இந்த வேலையை என்னால் பண்ணி கொடுக்க முடியாது, நீ தானே என்ன போட்டு கொடுத்த, ஆ உனக்கு நான் என்ன பண்ணாலும் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி மற்ற அதிகாரிட்டையும் சொல்லிடுறாங்க, என்ன பண்ணாலும் உனக்கு வந்து இதை பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. இது வந்து தப்பு தானே. திரும்ப அதே இடத்துக்கு அதே பதவிக்கு வர்றதுக்கு அது வந்து நியாயம் கிடையாது. ஸோ அது அரசு அலுவலக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அரசியல்லையும் அதே தான். நீ நீ வந்து திரும்ப அதே பதவிக்கு வரையில் நீ வந்து என்ன என்ன ஏன்னா யார் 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 காட்டி கொடுத்தாங்களோ அவங்கள வந்து திரும்பவும் வந்து மிரட்டுறது, தப்பு பண்ண வைக்கிறது, நான் உனக்கு வந்து சாதகமாக எதுவுமே பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது, இதெல்லாம் நடக்குது. ஸோ இது வந்து எந்த விதத்தில் விதத்தில் நியாயம் தெரில. அதே மாதிரி அரசு ஊ ஏன் லஞ்சம் கொடுக்க வேண்டியது வருதுன்னு அரசு ஊழியர்களுக்கோ இல்லை வந்து அரசியல்வாதிகளுக்கோ இழுத்தடிக்கிறது. இப்போ போலீஸ்லாம் போனீங்கன்னா, நானும் நானும் ஒரு டைம் போயிருக்கிறேன். அதுக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இழுத்தடிக்கிறது, போயிட்டு இன்னைக்கு வா, சாயந்தரம் வா, காலையில் வா, இப்படி இழுத்தடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா அதே பணத்தை கொடுத்தா வேலையாயிருது. இது வந்து ஒரு துளி கூட ஒரு நியாயம் கிடையாது. இப்போ அதே மாதிரி போலீஸ்னே வந்து டிராஃபிக் போலீஸ் பிடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் என்னென்னா ஹெல்மெட்டு போடாமல் வர்றாங்க, லைசன்ஸ் இல்லாமல் வர்றாங்க, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு வராங்க வச்சுக்கோங்களேன். வர்றாங்க, அவங்ககிட்ட வந்து இனிமேல் தப்பு பண்ணாதப்பா அப்படின்னு பணமாக வாங்காமல் விட்டுரு. இல்லையா பணத்தை வாங்குறியா, நீ அதுக்கு பதிலா ஹெல்மெட்டு கொடு. நீ வந்து கவர்மெண்ட்டாக ஃபைனாக போடல, ரைட்டு, அவன் பணம் இல்லைங்கிறான், இப்போ வந்து பத்தாயிரரூவா ஃபைன் இருக்குது, அதுக்கு பதிலாக என்கிட்ட க எழுநூறுவா இரநூறுவா தான் இருக்குதுன்னு சொல்கிறான். நீ அதுக்கு பதிலாக நீ வந்து சரிப்பா இனிமேல் அடுத்த டைம்லேருந்து போட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்பரை நீ நோட் பண்ணி வச்சுக்கோ. அடுத்த டைம் இதே மாதிரி வரையில நீ பார்த்து இது பண்ணு. இல்லை அரசாங்கமே ஒரு சிஸ்டம் கொண்டு வரலாம். நீ வந்து ஒரு வார்னிங் மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வரலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டைம் பிடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபைனும் இல்லாத மாதிரி கொண்டு வரலாம். இல்லை அரசாங்கமே அடுத்து வந்து ஃபைன் போடையில் வந்து நீ வந்து இப்போ வந்து ஹெல்மெட்லேயே ஹெல்மெட்டு வாங்கி கொடுக்குற மாதிரி, அவன் எத்தனை ஹெல்மெட்டு உங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் வைப்பான்? நீங்கள் நாலு டைம் ஃபைன் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நாலு டைம் நாலு ஹெல்மெட் வாங்கி கொண்டு வீட்டில் கொண்டு வச்சுட்டு என்ன பண்ணுவான்? ஆட்டோமேட்டிக்காக அவன் போடுவான். அதே தான் இப்போ வந்து ஏதோ இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் ஃபைன் கட்டுற இன்சூரன்ஸ் அவன் எடுக்க எடுக்கிறான் அடுத்தது. அதே மாதிரி இல்லைன்னா இப்போ ஒரு ரெண்டு டைம் வார்னிங் கொடுக்குற மாதிரி கவர்மெண்ட்டே கொண்டு வரலாம். இல்லை இவனே வந்து சரி அடுத்த டைம் எடுத்துருப்பான்னு பணம் வாங்காமல் விடணும். பணத்தை வாங்கிட்டு எதுக்கு விட்ற? ஆ மனிதாபிமானத்தோடு விட்றேன்னா நீ பணத்தை வாங்காமல் விடணும், சரிங்களா? இதுக்கு வந்து நான் போன இதில் வீடியோவில் சொன்ன காரணம் தான், அவங்கள வந்து ஒரு இதுக்கு தள்ளிடுறாங்க. இதே மாதிரி அரசாங்க பதவிகளுக்கும் நடக்குது லட்ச லட்சமாக, அதெல்லாம் லட்ச லட்சமாக. இப்போ வந்து மாதம் ஐம்ப பத்தாயிரம் வேலைக்கு பத்து லட்சம் கொடுத்தீன்னா உனக்கு இந்த இடத்துக்கு கவர்மெண்ட் வேலை போட்டு இந்த இடத்துக்கு உனக்கு போட்டு கொடுக்குறங்கிறதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் தெரியாமல் இருக்குதா? ஆ நம்ம மக்களும் அதுக்கே வந்து இன்னும் ப பண்ணிக்கிட்டே தானே இருக்கிறாங்க. இது ஓப்பனாக தெரியுது, நடக்குது. அதை வந்து ஆதரிக்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து அந்த பணத்தை கொடுத்து வேலையை வாங்குறவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், கிட்டத்தட்ட நான் போய் அந்த பணத்தை சம்பாதிக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ நான் ரெண்டு லட்ச ரூபா பத்து லட்சம் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஒரு வேலைக்கு சேர்ந்துக்கிறேன்னா அந்த அஞ்சு லட்சத்தை நான் எடுக்கிறதுக்கு தான் நான் யோசிப்பேன், கரெக்டுங்களா? இப்போ நான் அதே தான் படிப்புலேயும் நடக்குது, எல்லாத்துலேயும் நடக்குது. இப்போ நான் வந்து எனக்கு வந்து வ வருஷம் ஒரு லட்சம் ஃபீஸ் கட்டி நான் படிக்கிறேன்னா, நான் படித்து மு வருஷம் ஒரு லட்சம் ஃபீஸ் கட்டி நான் எத்தனை வருஷத்துக்கு படிக்கிறேன்? பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷத்துக்கு நான் படிக்கிறேன்னா அந்த பணத்தை நான் எடுக்கிறதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டே ட்ரை பண்ணுவேன். படித்து முடிச்சு வேலைக்கு போகிறதுக்கு அதுதான் காரணம், கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுத்தது ப பண்ணுறதுங்கிறது அடுத்த விஷயம். அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் ஸோ குடும்பத்தை காப்பாற்றணுங்கிறதெல்லாம் வருது, கரெக்டுங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த க நீட் கோச்சிங்கும் அதே தான் வருது. கோச்சிங் சென்டர் கோச்சிங் சென்டரே இருக்கக்கூடாது. எதுக்கு எடுத்தாலும் கோச்சிங் சென்டர் கோச்சிங் சென்டர். அரசாங்க வேலையே எதுவுமே வந்து ஒரு கோச்சிங் ஒரு ப எக்ஸாமை வச்சு நடத்தவே கூடாது. அதாவது அதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குதுங்கிறது ரைட்டு. இது என்ன பேசிஸில் வந்துடுதுன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு எக்ஸாம் வச்சு பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துடுறேன். இது ஒரு போட்டியே வந்துடுது. எதுவுமே அரசாங்கத்துக்குன்னு போகல, இது ஒரு சேவையாகவே வர்றதில்லை. போட்டித் தேர்வே போய் இது ஒரு வந்து தொழிலாக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு வந்து அதான் நான் அதை சொன்ன மாதிரி அது தொழிலாக ஒரு பார்க்க ஆரம்பிச்சு அதை வருமானமாக பார்க்குறாங்க. ஸோ வந்து அதை என்ன பண்ணுறது, சேவை மனப்பான்மைங்கிறதே இல்லாமல் அதில் எப்படி பணம் சம்பாதிக்கலாம், எப்படி இப்போ வருமானம் பார்க்கலாங்கிறதான் அவங்களுக்கு எண்ணமாக வந்துடுது. ஸோ வந்து அவங்க அவங்களுக்கு என்ன தோணுது, நான் கோச்சிங் சென்டர் போய் படித்து நான் பாஸ் ஆவேனா, இல்லை வந்து நான் வந்து எத்தனை ட்ரை வீடியோ புக்ஸ் வாங்கி படிக்கிறேன், எத்தனை கோச்சிங் சென்டர் போய் இப்போ போய் எத்தனை ட்ரைனிங் எடுக்கிறேன், எத்தனை வருஷம் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி எடுக்கிறேன். ஸோ அப்படிங்கிறத போய் ட்ரைனிங்க்கு இப்போ நான் வந்து கோச்சிங் சென்டருக்கு வருஷம் ஒரு லட்சம்னு கொடுத்து படிக்கல, அந்த பணத்தை தான் நான் திரும்ப எடுக்கிறதுக்கு எனக்கு தோணுது தோணும். இப்போ நான் வந்து அதே நீட்ஸு கோச்சிங் சென்டர் எதாக இருந்தாலும் டாக்டருக்கு அப்புறம் திரும்ப ஆகிற ஃபீஸு இதெல்லாமே நான் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம எத்தனையோ ஸ்கூல்லாம் சொல்கிறேன், நான் ஃப்ரீயாக மருத்துவம் பா மருத்துவம் பார்ப்போன்ட்டு எத்தனை பேர் பார்க்க முடியுது? அத்தனை அந்த சூழ்நிலைக்கு நம்ம வந்து தள்ளிடுறோம். ஸோ வந்து இது எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறத நம்ம சொல்ல வர்றது, கரெக்டுங்களா? இப்போ நான் போன வீடியோவில் சொன்னதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து இருக்கையில் உங்களுக்கு ஒன்றும் நடக்காது. அடிப்படை தேவைகள்ங்கிறது நம்மளுக்கு வந்து இருக்க இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இது வந்து எப்படின்னா, பணக்காரன் மேலே பணக்காரன் ஆகிட்டே தான் இருக்கான், ஏழை ஏழையாக இருக்கான், மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸில் இருக்கிறான், கொஞ்சம் உயர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, நான் இல்லைன்னு தான் சொல்லலை, ஓகேங்களா? இது வந்து தப்பு பண்ணவங்கள திரும்பவும் வந்து அதே இடத்துக்கு கொண்டுறதுங்கிறது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது. அவங்கள வந்து அந்த அவங்களுக்கு வந்து எப்படின்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு தப்பு பண்ணிட்டியா, உனக்கு குடிமகன் அப்படிங்கிறக்கான இதே உனக்கு வந்து ரத்து செய்ந்துடும். உனக்கு வந்து எந்த ஒரு சேவை எதுவுமே வராது, சரியா? உனக்கு வந்து குடும்பத்தை வந்து குடும்பம் பார்த்து குடும்பத்தை வந்து அரசாங்கம் பார்த்துக்கும், சரிங்களா? அதில் வந்து எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஆனால் வந்து உனக்கு வந்து எந்த ஒரு அடிப்படை எந்த ஒரு இதுவுமே உனக்கு கவர்மெண்ட்டு கொடுக்காது உனக்கு, சரியா? உனக்கு வந்து எந்த ஒரு அரசாங்க வேலை எதுவும் கிடையாது. நீ வந்து அரசாங்கத்துக்கு நீ வேலை செஞ்சுட்டு இருக்கணுங்கிற மாதிரி அது மாதிரி கொண்டு வரணும், ரைட்டுங்களா? நீ திரும்ப வந்து அதே அவனுக்கு அந்த பதவியை கொடுத்துக்கிறதுல திரும்பவும் அதை விட தப்பு அதிகமாக தான் செய்ய தோணும் உனக்கு. தப்பை மாட்டிக்காமல் பண்ணலாம் அப்படிங்கிறதான் உனக்கு தோணும் ஐடியாவில், <laughs> ஓகேங்களா? அதுக்கப்புறம் திரும்ப வெளியே வந்ததும் அதை எவன் போட்டு எவன் மா நம்ம மாட்டி கொடுத்தானோ அவனை வந்து திரும்பவும் தேவையில்லாத தூண்டுதல் பண்ணுறது, அவனை போய் மிரட்டுறது, அவனை வந்து அந்த பதவி வச்சு அவனை மிரட்டுறது, அதையெல்லாம் அதெல்லாம் நடக்கும். ஸோ இது வந்து ரொம்ப தப்பு.